சரணாகதி என்றால் என்ன? பராசர பட்டர் ஸ்ரீ ராமானுஜரின் முதன்மை சீடரான கூரத்தாழ்வானின் மகன் ஆவார். ரங்கநாயகி தாயாரும் திருவரங்கநாதனும் அவரை தங்கள் மகனாகவே பாவித்து வளர்த்தார்கள். அவர் ஒரு முறை காட்டுப்பாதையில் சென்று கொண்டு இருந்தார். திடீரென என்று அங்கே ஒரு காட்சியைக் கண்டு மயங்கி விழுந்து விட்டார். நெடுநேரம் ஆகியும் பட்டர் வீடு திரும்பவில்லை. அவரை தேடி சென்ற சீடர்கள் காட்டில் அவர் மயங்கி கிடப்பதை கண்டார்கள். அவரை தேற்றி மெதுவாக வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். மயக்கம் தெளிந்த பட்டர் எழுந்தவுடன், காட்டில் என்ன ஆயிற்று? கொடிய மிருகங்கள் ஏதாவது உங்களை தாக்க வந்தனவா? காட்டுவாசிகளால் உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து உண்டானதா? இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டனவா என்றெல்லாம் கேள்வி கேட்டார்கள் அவரது சீடர்கள். நான் ஒரு காட்சியை கண்டேன், அதனால் மயங்கி வீழ்ந்து விட்டேன் என்றார் பட்டர். என்ன காட்சி என்று பதட்டத்துடன் சீடர்கள் கேட்டார்கள். ஒரு வேடன் ஒரு முயல்குட்டியை பிடித்தான். அதை ஒரு சாக்குப்பையில் மூட்டை கட்டி எடுத்து சென்றான். இதை கண்ட அந்த முயல் குட்டியின் தாய் முயல் அந்த வேடனை துரத்தி சென்று அவன் கால்களை பிடித்து கொண்டு மன்றாடியது. தனது குட்டியை விட்டுவிடும்படி கெஞ்சியது. அதை கண்டு மனம் இறங்கிய அந்த வேடன் முயல் குட்டியை சாக்கு மூட்டையில் இருந்து விடுவித்தான். இக்காட்சியை கண்டதும் நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்றார் பட்டர். இந்த காட்சியில் மயங்கி விழும் அளவுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள் சீடர்கள். என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள்? சரணாகதி எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த முயலுக்கு யாராவது சொல்லிக் கொடுத்தீர்களா? இல்லை. ஒரு சரணாகதி அடைந்தால் அவர் கேட்பதை கொடுக்க வேண்டும் என்ற நீதி அந்த வேடனுக்கு யாராவது சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா? இல்லை. ஆனாலும் அந்த முயல் சரணாகதி அடைந்ததும் அந்த வேடன் முயலின் சரணாகதியை அங்கீகரித்து அது கேட்டதை உடனே தந்து விட்டான். சரணாகதி என்றால் என்னவென்றே அறியாத ஒரு முயலுக்கு ஒரு சாமானிய வேடன் இப்படி கருணை காட்டுகிறான் என்றால், இறைவனே கதி என்ற உறுதியுடன் அவன் திருவடிகளை சரணமடைந்த நமக்கு எவ்வளோ அனுகிரகம் செய்வான். அவனே கதி என்று அவனை பற்றி நம்மை கைவிடுவானா? எம்பெருமானின் அத்தகைய ஒப்பற்ற கருணையை உணராமல் இத்தனை காலம் வீணாகி கழித்து விட்டேனே என்று வருந்தினேன். இறைவன் நம்மை கைவிட மாட்டான், காப்பாற்றே தீர்வான் என உறுதி இன்னும் என் மனதில் உதிக்கவில்லை என ஏங்கினேன். அதனால் தான் நான் மயக்கத்தில் வீழ்ந்து விட்டேன் என்று விடையளித்தார் பட்டர். பட்டரின் விளக்கத்தை கேட்ட சீடர்கள் வியந்து போனார்கள்.